உங்கள் தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் அட்சய திருதியை ஆஃபர். பவுனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி. இந்த சலுகை மே 12 வரை மட்டுமே.
முதல் மரியாதையில வந்து டெஃபினட்டா எல்லாரும் நினைப்பாங்க பூங்காற்று திரும்புமான்னு.
ஆ.
ஆனா பாடுறதுதான் ஃபர்ஸ்ட் அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம்.
ம்.
ஏதாவது ஒண்ணு நம்ம வாழ்க்கையில ஒண்ணு சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட கூட சண்டை போட்டுட்டு தான் இங்க வந்து அப்பா ஒரு நிகழ்ச்சி கிளம்பும்போது தான் அவருக்கு ஒரு டெலிகிராம் வருது, அவங்க அம்மா தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இப்ப நம்ம ஒழுங்கா பாடல அந்த நேரத்துலன்னா கொஞ்சம் கோவம் வந்துடும் அவருக்கு.
ம்.
டைரக்டா சொல்றது, டைரக்டா பாராட்டுறது என்னெல்லாம் பண்ணவே மாட்டாரு.
<laughs>
ஏன்னா டைரக்டா பாராட்டிட்டோம்னா நம்ம அங்கேயே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருவோம்.
ம். நீங்க பாடுன எஸ்பிபி சாரோட பாடின அந்த பாட்டை எனக்காக கொஞ்சம் பாடுங்க.
கண்டிப்பா.
Ananda Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் உறவின் மொழிக்காக நாம சந்திக்கக்கூடிய பிரபலம் யாரு அப்படின்னா, பேர் சொன்னால் போதும் தரம் எளிதில் விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பர வாசகம் இருக்கும். அது மாதிரி இவங்க பேரை சொன்னாலே இவங்களுடைய அந்த புகழ் வந்து எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடும். யாரு அப்படின்னா the one and only Prashanthini madam, Prashanthini Vasudevan அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தப்படுறாங்க. ஸோ அவங்களுடைய குரல் எல்லாருமே நீங்க வந்து கேட்டிருப்பீங்க. நிறைய இடங்கள்ல வந்து ஓ இந்த பாட்டு இவங்க தான் பாடுனதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. ஸோ அதுலேருந்தே வந்து முதல் கேள்வியை நான் வந்து கேட்கலான்னு இருக்கேன் மேம். நீங்க பாடின பாடல்கள் நிறைய பாடல்கள் வந்து எங்கேயாவது பொதுவெளிகளில் பார்க்கல ஓ நீங்களா பாடுனீங்க அப்படின்லாம் வந்து கேட்பாங்கல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஆமா. ஆமா.
நீங்க என்னென்ன பாடல்கள் பாடியிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ நேயர்கள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து உதாரணத்துக்கு ஆடுகளம் படத்துல வந்த பாடல் ரொம்ப நாளாவே வந்து அது யாரோ ஒருத்தவங்க பாடினது புது குரலா இருக்கு.
ஆமா. ஐயோ நெஞ்சு அலையுதடி.
ஆமா, இந்த மாதிரியான சூழலை நீங்க எப்படி அதை எதிர்கொள்றீங்க?
ஆமா. இல்ல எனக்கே அது சில நேரம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அதெல்லாம் சூப்பர் ஹிட் சாங்ஸா இப்பவும் இருக்கு, இப்பவும் கேட்டுட்டு இருக்காங்க.
இருக்கு.
அவங்களுடைய ஒரு பிளேலிஸ்ட் இருந்ததுன்னா அதுல டாப் சாங்ஸா அந்த முன்தினம் பார்த்தேனே, ஆடுகளம், இந்த பாட்டுலாம் இருக்கு. பட் ஸ்டில் என்னன்னு தெரியல, கொஞ்சம் பேருக்கு தெரியுது, சிலருக்கு வந்து நீங்களா பாடினீங்க அப்படின்னு கேட்பாங்க. பட் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்குது. எனக்கு எதனாலன்னு தெரியல.
குரல்ல வந்து இப்படி வித்தைகள் காமிக்கிறதுங்கிறது போன ஜென்ரேஷன்ல அப்பாவுக்கு ஒரு தனி பங்கு இருக்கு. எனக்குமே நான் வந்து எஸ்பிபி சாரோட, அமரர் எஸ்பிபி சாரோட பேசையில அவர் ஒரு விஷயம் வந்து என்கிட்ட வந்து சொன்னாரு.
என்ன என்ன இவ்வளவு புகழ்றீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அந்த காலத்துல கண்டசாலா, இப்ப மலேசியா வாசுதேவன்லாம் அவங்க பாடாததையா நான் வந்து பாடியிருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெர்சட்டாலிட்டி அதை பத்தி பேசையில அப்படி ரொம்ப வியந்து சொன்னாரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி அவருடைய அந்த ஆரம்ப கட்டங்கள்ல பாடையில உள்ள அந்த விஷயங்கள் இருக்குல்ல, ஸோ அது நிச்சயமா ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் அவர் வந்து வந்திருப்பாரு.
ம். கண்டிப்பா.
ஸோ அப்பாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஸோ அவருடைய ஆரிஜின், அவர் வந்து பேரே வந்து ஒரு வித்தியாசமா மலேசியா அப்படிங்கிறது இருக்குல்ல.
ஆமா. ம்.
ஸோ அப்பா எங்க பிறந்தாரு, எப்படி வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்தாரு அப்படிங்கிறத சொல்ல முடியுமா மேடம்?
அப்பா வந்து மலேசியால தான் பொறந்தது. அங்க வந்து இந்த மேடை நாடகங்கள்லாம் அவரோட அதான் எங்க தாத்தா, அப்பாவோட அப்பா, அப்பாவுடைய சகோதரர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து எல்லாருமே பாடுவாங்க.
ஓ, ரத்தத்திலேயே கலந்துருக்கு.
ஆமா, எல்லாருமே அவங்க வீட்ல பாடுவாங்க.
ம்.
ஸோ அந்த மேடை நாடகங்கள்லாம் பாடினது தான் அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ம். ம்.
அதுலேருந்து அவருக்கு பாடுறது தான் ஃபர்ஸ்ட்டு அவருக்கு புடிச்ச விஷயம்.
ம். ம். ம்.
ஸோ அங்கேருந்து வந்து ஏதாவது ஒன்று நம்ம வாழ்க்கையில ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட கூட சண்டை போட்டுட்டு தான் இங்கே வந்தது அவர்.
ம். ஓ.
அவங்க அம்மா கூட வேண்டாம், ஏன் நீ அங்கே போய் கஷ்டப்பட போற அப்படின்லாம் சொல்லி, இல்லை இல்லை நான் ஏதாவது சாதிச்சுட்டு தான் திரும்ப இந்த நாட்டுக்கே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இங்கே வந்தது.
ம். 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 ம்.
அப்போ ஜென்ரலாக நான் பேசும் போதெல்லாம் சொல்லுவார், லைக் இந்த ட்ராவல் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, நிறைய கடினமான பாதைகளை தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் நான்.
ம். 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 ஓகே. ம்.
Because ஜென்ரலாக எனக்கு சொல்லும் போது நீ இந்த ப்ரொஃபஷன் எடுத்ததுனால இந்த ப்ரொஃபஷனில் எந்த ப்ரொஃபஷன் எடுத்தாலும் அதில் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய சேலஞ்சஸ் நிறைய இருக்கும், டிஃபிகல்ட்டிஸ் நிறைய இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அதெல்லாம் நினச்சி நீ வந்து சோர்ந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படிலாம் தான் இருக்குது. இப்போ ப்ரொஃபஷனாகவே நிறையா என்ன சொல்கிறது, அவமானங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், மனவேதனை என்ன வேணா இருக்கும்.
ம். ம்.
அப்போ அவங்க ஒரு ஒரு இன்ஸ்டன்ஸ்க்கு வந்து அப்பா ஒரு நிகழ்ச்சி கிளம்பும்போது தான் அவருக்கு ஒரு டெலிகிராம் வருது, அவங்க அம்மா தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அவரால் அதுக்கு போக முடியல, ஏன்னா அவருடைய பாஸ்போர்ட் வந்து எக்ஸ்பயர் ஆயிடுச்சு.
ஓ!
ஸோ அந்த நேரத்தில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அதை இங்கே தான் இருக்கிறாரு, பட் அந்த நிகழ்ச்சிக்கு போய் ஆகணும், Because அதுக்கு நம்ம கமிட் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது அவரால் அம்மாவை இறந்ததையும் பார்க்க முடியல, அந்த நிகழ்ச்சிக்கும் போய் ஆகணுமோ அது ஒரு பெரிய சவால் தான்.
அப்ப இங்க சென்னையில தான் இருக்காரு அவரு. ம். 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 ம்.
அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது நம்மளை நினச்சி கூட பார்க்க முடியாது.
ம்.
பட் அதையும் தாண்டி அவர் ஹேண்டில் பண்ணி அப்படி அது போவே முடியல அவரால்.
ம்.
அவங்க அம்மா கடைசி வரையும் அதை சொல்லி அவர் கலங்காத நாளே கிடையாது.
ம்.
அம்மா கடைசியில் பார்க்க முடியல, ஏன்னா அவங்க வேற கிளம்பும் போது நீ கஷ்டப்படுவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி அவர் சொல்லியிருக்க. அப்பவும் அவர் சொல்லுவார், எங்கள் அம்மா வேணான்னு தான் சொன்னாங்க, நான் சரி எங்கள் அம்மா இங்கே வந்து ட்ரை பண்ணிட்டு ஒரு வேளை முடியலன்னு சொல்லிட்டு நான் திரும்பி போயிருந்தாலும் எங்கள் அம்மா ஒத்துருந்துருக்க மாட்டாங்க, நீ உன்னால முடிஞ்சிருக்குமே, நீ ஏன் அப்போ திரும்பி வந்த, எங்கள் அம்மாவே அதை அக்செப்ட் பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இருக்கும்.
ம். ம். ஓ! ஓகே.
ஆனாலும் உள்ளுக்குள்ள வந்து அந்த அம்மாவை பார்க்க முடியல அப்படின்ற ஒரு வேதனை.
ம்.
ஆனால் அது என் மூலியமா அவருக்கு ஒரு காம்பன்சேஷன் மாதிரின்னு சொல்லுவாரு. ஏன்னா நான் வந்து அவங்க அம்மா மாதிரி தான் இருப்பேன்.
ஓகே.
2 பேருக்கும் அந்த லுக் வந்து ஒரே மாதிரி இருக்கும்னால எப்பயுமே சொல்றது என்னோட அம்மா தான் என்னோட கடைசி குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு.
மகளா பிறந்து. ஓகே. கடைசி குழந்தைன்னு சொன்னோன்னே ஒரு விஷயம் ஞாபகம் வருது. உங்க 2 பேருக்குமே ஒரு ஒற்றுமை, 2 பேருமே கடைக்குட்டி.
ஆமா.
அவர் அவர் குடும்பத்துல கடைசி.
எங்க அம்மாவும் அவங்க வீட்டுல கடைக்குட்டி தான்.
ஓ!
ஸோ ஆமா.
கடைக்குட்டி அது பரம்பரை பரம்பரையா அப்படியே இருக்கும் போல.
ஆமா.
படிப்பு விஷயத்துல எல்லாம் எப்படி அப்பா வந்து ஏதாவது ரொம்ப கெடுபிடியா இருப்பாரா? இல்ல வந்து அப்படியே ஃப்ரீயா விட்டுருவாரா?
இல்ல.
ம்.
அதாவது நல்லா படிக்கிற பசங்க படிச்சிடணும்.
ம். ம்.
அது வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸா எடுக்கக்கூடாது.
ம். ம்.
அதே நேரத்துல ரொம்ப போட்டு நீ வந்து 100க்கு 100 மார்க் தான் எடுக்கணும், இல்லைன்னா நான் வந்து அவ்வளவுதான் அந்த மாதிரியும் கிடையாது.
ம். ம். ஓகே. ம்.
நல்லா படிக்கிற பசங்க இப்ப நம்ம எப்படி படிப்போம்னு அவருக்கு தெரியும்.
ம். ம்.
ஸோ அதுல கொஞ்சம் டல்லா அந்த மாதிரினா ஏன் என்னாச்சு அவ்வளவுதான் கேட்பாரே தவிர ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரி கிடையாது.
ம்.
பாட்டு விஷயத்துல கொஞ்சம் ஜாஸ்தியா அக்கறை அவருக்கு. ஏன்னா எப்பயுமே ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஓகே. ம்.
ஏன்னா அவரு தினமும் காலையில 5 மணிக்கு நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கேட்கும் அவர் பாடிட்டு இருக்கிறது.
ம். ஓ!
ஹார்மோனியம் வச்சுக்கிட்டு உட்காந்து சத்தமா ப்ராக்டிஸ் பண்ணுவாரு.
ம். ம்.
அதனால எங்களையும் வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டெய்லியும் உட்கார வைப்பாரு.
ம். ம்.
அவர் பாடும் போதே நாங்க எந்திரிச்சிட்டோம்னா நீங்களும் வந்து உட்காரணும்னு சொல்லிடுவாரு.
ஓகே. அந்த விஷயத்துல கொஞ்சம் அன்பு கலந்த ஒரு கண்டிப்பு இருக்கும்.
அன்பு கண்டிப்பு அந்த நேரத்துல கொஞ்சம் இருக்கும்.
இருக்கும். ம்.
இப்ப நம்ம ஒழுங்கா பாடல அந்த நேரத்துலன்னா கொஞ்சம் கோவம் வந்துடும் அவருக்கு.
ஓ!
அது அப்படி பாடக்கூடாது, இப்படிதான் பாடணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா அது அந்த நேரத்திலே கரெக்ட் பண்ணிடுங்க, அது வந்து தப்பாவே கத்துக்கிட்டு போயிட்டு இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா தான் இருப்பாரு.
ம். ம். ஓகே. ம். அப்பாவை பத்தி ஒரு வெர்சடைல் அப்படின்னு சொல்றோம்ல. ஸோ அப்பா வந்து இயக்கியிருக்காரு, எழுதியிருக்காரு, கவிதைகள் வந்து எழுதியிருக்காரு.
ஆமா.
நிறைய விஷயம் நடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா ஹீரோவா நடிக்கணும்லாம் முயற்சி பண்ணி ஆரம்பத்துல அதைத்தான் அவர் முயற்சி பண்ணாரு.
ஆமா. ஆமா.
பட் வயதான பிறகு அவர் வந்து எல்லா விதமான ரோல்களும் பண்ணாரு. குணச்சித்திரமாகட்டும், வில்லத்தனத்துல மிரட்டி இருப்பாரு.
ம்.
ஸோ இது வந்து அவருடைய, நீங்க வந்து குட்டி பசங்களா இருக்கையில இந்த அவருடைய இந்த முயற்சிகள்லாம் நீங்க பக்கத்துல இருந்து பார்த்துருப்பீங்கல்ல. ஒரு படத்துல போய் நடிக்கிறது, அப்ப ரொம்ப ஹெக்டிக்கான ஒரு ஷெடியூல்ல போயிட்டு இருப்பாரு.
ம். ஆமா. கண்டிப்பா.
அதை எப்படி உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாரு, இல்ல எப்படி தயாராவாரு? ஏன்னா நடிப்பு ஒரு வேற ஒரு துறை, அதுலயும் வந்து முத்திரை பதிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய சவால்.
வேற துறை. கஷ்டம்.
அதுக்கு வீட்டுல எப்படி இருப்பாரு அந்த மாதிரி நேரங்கள்ல?
ஆக்சுவலா அவரை பார்க்கறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவரு எங்களை பார்க்கறது கஷ்டமா இருக்கும். ஏன்னா அந்த டைம் அந்த மாதிரி.
ம்.
ஏன்னா நாங்க காலையில ஸ்கூல் கிளம்புறதுக்கு முன்னாடி அவர் காலையில ஷூட் இருந்ததுன்னா சீக்கிரம் கிளம்பிடுவாரு.
ம்.
சில நேரம் ரெக்கார்டிங்லாமே பார்த்தீங்கன்னா 7 மணி ரெக்கார்டிங்ஸ்லாம் இருக்கும்.
ம். ம்.
ஸோ அப்போல்லாம் கொஞ்சம் சீக்கிரம். எங்க அப்பாவுக்கு வந்து எப்படின்னா டைம்னா அந்த டைம்க்கு அங்கே இருக்கணும்.
ம். ம்.
இந்த லேட்டாக போயிட்டு உட்கார்றது அதெல்லாம் பண்ண இப்போ 10 நிமிஷம் முன்னாடி கூட போய் உட்காந்துருவாரே தவிர லேட்டாக போகிறது பண்ண மாட்டாரு.
ம். ம்.
அதனால நைட்டும் பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் தான் அவரு ஷூட்டோ ரெக்கார்டிங்கோ முடிச்சுட்டு வருவார்.
ம்.
அதனால எப்பயாவது பார்க்க முடியும். பட் அப்படி வீட்டில் இருந்துட்டாருன்னா அவர் அவ்வளோ ஜாலி.
ம்.
லைக் ஒண்ணா உட்காந்து படம் பார்ப்போம், ஒண்ணா உட்காந்து கேரம் போர்டு விளையாடுறது, அண்ட் சாப்பிட்றது கூட அவருக்கு ஒண்ணா உட்காந்து தான் சாப்பிடணும்.
ஓகே. ம், ம். ம், ம்.
தனித்தனியா பிளேட்ல எடுத்துட்டு போயிட்டு நாங்க சோஃபால உட்காந்து சாப்பிட்றோம், அங்க உட்காந்து டிவி பார்த்துட்டு சாப்பிட்றோம்.
அது பிடிக்காது.
எல்லாரும் டிவி பார்த்துட்டு சாப்பிட்றது ஓகே, பட் எல்லாருமே ஒண்ணா உட்காந்து சாப்பிடணும் அவருக்கு.
ம். ஓகே. ஒரு பொறுப்பான ஒரு தந்தையாவும் அந்த ரோல வந்து ரொம்ப தெளிவா வந்து இதுல அம்மாவுடைய பங்களிப்பை வந்து தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா,
எந்த ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்க.
ஆமா,
ஸோ அப்பாவுடைய இந்த கேரியர்ல இவ்வளோ பெரிய வெற்றிக்கு பின்னாடி அம்மாவுடைய பங்களிப்பு எந்த விதத்துல இருந்தது?
கண்டிப்பா. மேஜர் பங்களிப்பு.
ஏன்னா நிறைய மிஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய அவர் பிஸியா இருந்த அந்த லைஃப் டைம்ல.
ஆமா, ரொம்ப பிஸி. ஏன்னா அம்மாவுக்கு வந்து லைக் அப்பா காலைல போனாருன்னா அவருக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் அம்மாவுக்கு மட்டும் தான் தெரியும்.
ம்.
லைக் அவருக்கு என்ன தேவை, எப்ப என்ன சாப்பிடுவாரு அப்படின்னு.
ம்.
சில நேரம் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம நைட்ல வந்து நாங்களாம் சொல்லுவோம்ல, அவர் சாப்பிட்டுட்டு தான் வருவார், லேட் ஆயிடுச்சுன்னா அவர் சாப்பிட மாட்டாரு, இங்க வந்தா சாப்பிடுவாரு அப்படின்வாங்க.
ம்.
அதெல்லாம் இவ்வளோ 12 மணி மேல ஆயிடுச்சு அப்படின்னா கூட அவருக்கு அங்கேருந்து வருவார், சாப்பிடல நான் இன்னும் இனிமேதான் சாப்பிட போறேன்னு. நாங்களே யோசிப்போம்.
<laughs>
சில நேரம் வந்து அவர் வந்து பாருங்க, இப்ப இன்னைக்கு இங்கதான் வந்து சாப்பிடுவாரு, அன்னைக்கு கூட அப்படிதானே வந்தாருன்னா, இல்லை இன்னைக்கு சாப்பிட்டு வந்துருவாருன்னுவாங்க எங்க அம்மா.
ம். ம். ம்.
அதே எப்படி சாப்பிட்டு வந்துருவாருன்னா கரெக்டா சாப்பிட்டுட்டு தான் வருவாரு. எங்களுக்கே புரியாது. இத்தனைக்கும் பெருசா அப்படியே சிலர் உட்காந்து பக்கம் பக்கமா பேசுவாங்க உட்காந்து இந்த கணவன் மனைவி அந்த மாதிரியே டைமும் கிடையாது அவங்களுக்கு உட்காந்து பேசுறதுக்கு.
ம். ம்.
பட் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எப்படின்னே எனக்கு தெரியாது.
ம்.
ஒருத்தர் எங்க அம்மாவுக்கு என்ன ப்ராப்ளம், எங்க அம்மாட்டையும் கூட எங்க அப்பா வந்து லைக் ரொம்ப நேரம் உட்காந்து பேசுறது, உனக்கு என்ன ப்ராப்ளம் அதெல்லாம் கேட்கவும் மாட்டார். ஆனா எப்படியோ அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எதா இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும்.
புரிஞ்சுக்க.
இப்போ நான் உட்காந்துருக்கேன் அப்பாவோட பேசிட்டு இருக்கேன்னா, அம்மா காலையில இருந்து ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கா இப்படித்தான் பேசுவாரு தவிர டைரக்டா போய் எங்ககிட்டயும் அப்படிதான் டைரக்டா சொல்றது, டைரக்டா பாராட்டுறது என்னெல்லாம் பண்ணவே மாட்டாரு.
அப்படி. ம். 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 <laughs>
ஏன்னா டைரக்டா பாராட்டிட்டோம்னா நம்ம அங்கேயே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருவோம்.
ம். ஓ!
அதுக்கப்புறம் முயற்சிகளா அதான் அப்பாவே பாராட்டிட்டாரே, இதுக்கு மேல நம்ம ஓகே அப்ப நம்ம கரெக்டா நம்ம நினைச்சிடக்கூடாதுங்கிறதுனால எல்லாமே இன்னொருத்தர் இப்ப ஒரு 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 ரொம்ப பிரபலமான ஒரு பிளேபேக் சிங்கர் அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, உங்க அப்பா நீ பாடின ஐயோ நெஞ்சு பாட்டு சொல்லி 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 சந்தோஷம் தாங்க முடியல.
பாராட்டிட்டாரு. <chuckles> ம். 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 <laughs> ம்.
என்கிட்ட ஒரு முறை கூட சொல்லல.
சொன்னதில்ல.
சொன்னா நல்லா இருக்குமா, நல்லா பாடியிருக்கிய, அந்த ரேஞ்சில் நல்லா பாடியிருக்கே, அவ்வளவுதான்.
ம்.
ஏன்னா அதுக்கு மேல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா என்கரேஜ் பண்ணாலும் என்னுடைய முயற்சிகளை வந்து நான் ஸ்டாப் பண்ணிடுவேனோ அப்படிங்கிறதுனால அவரு பண்ண மாட்டாரு.
அப்படிங்கிறது. அதே போல அவருடைய பாடல்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்னா எதை சொல்லுவீங்க? ஒண்ணுன்னு நான் கேட்க முடியாது.
ஒண்ணு நினைட்டு முடியாது, ஒரு பெரிய லிஸ்டே போகும்.
<laughs> ம். அப்பான்னு சொன்னோடனே ஞாபகம் வரக்கூடிய ஒரு 3 பாட்டு சொல்லுங்களேன்.
<clears throat> அப்பான்னா முதல்ல எனக்கு முதல் மரியாதையில வந்து டெஃபினட்டா எல்லாரும் நினைப்பாங்க பூங்காற்று திரும்புமான்னு.
அப்பான்னு சொன்னோடனே.
ஆனா வெட்டி வேறு வாசம்.
வெட்டி வேறு வாசம்.
பூங்காற்று திரும்புமா எனக்கு பிடிக்கும்.
ம், ம்.
நான் அப்பா கூடயே எல்லா மேடைகள்லயும் அந்த பாட்டு நான் பாடுவேன்.
ம், ம்.
முக்கியமா அந்த நீதானா அந்த குயில் அப்படின்னு வர வரி வந்து அப்பா மாத்தி என் வீட்டு சொந்த குயில்னு என்னை காட்டி காட்டி பாடுவாரு அந்த பாட்டு வரும்போதெல்லாம்.
ம். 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 <laughs> ஓகே.
அது மாதிரி. பட் எனக்கு அதையும் தாண்டி அந்த படத்துல வெட்டி வேறு வாசம் அந்த சாங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப. ம்.
அதுக்கப்புறம் <clears throat> நிறைய இருக்கு. அடியாடு பூங்குயிலே, அப்புறம் வந்து அள்ளித்தந்த பூமி அன்னை அல்லவா, கோடைகால காற்றே,
ம். பூங்குயிலே. ம். பூமி அன்னை அல்லவா. ம். காற்றை. ம்.
அப்புறம் தானந்தன கும்மி கொட்டி.
குட்டி.
அதாவது சோலோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லிஸ்ட் இருக்கும், டுவெட்னு எடுத்துக்கிட்டா ஒரு லிஸ்ட் இருக்கும், பொத்துக்கிட்டு ஊத்துதடி வானம், தங்கச்சங்கிலி மின்னும் பைங்கிலி, நிறைய சாங்ஸ், ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில், குயிலே குயிலே பூங்குயிலே, என்றென்றும் ஆனந்தமே, அந்த மாதிரி சொல்லிட்டே போலாம்.
டூயட்டு. ம். ஊத்துதடி வானம். ம். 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 பூஞ்சோலை. ம். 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 ஓகே. இந்த பொத்துக்கிட்டு ஊத்துதடி வானம் கேட்கையிலேயே அந்த ஒரு மழையில நனையிற ஒரு ஃபீல் வரும்.
ம். ஆமா,
அந்த மாதிரி ஒரு ஃபீலை வந்து உணரக்கூடிய அளவுக்கு பாடுறாரு.
கண்டிப்பா.
அதே போல படிக்காதவன் படத்துல அந்த பாட்டு ஒரு கூட்டு கிளியாக வந்து பாடையில உண்மையிலேயே எல்லாருக்குமே அந்த கண்ணீர் வரக்கூடிய, சொந்தங்களை நேசிக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நிச்சயமா கண்ணீர் திரளும்.
ஆமா, ஒரு கூட்டு கிளியாக. கண்டிப்பா அந்த கண்ணீர் வரும்.
அப்ப அப்பா வந்து ஒரு ஃபேமிலி மேனா அவங்க குடும்பத்துல சகோதரர்கள் சகோதரிகள்கிட்ட எவ்வளவு பாசமா இருப்பாரு. நிச்சயமா வந்து கண்டிப்பா ஃபீல் பண்ணி தான் அவர் பாடியிருப்பாரு. அவருடைய பாடல்கள் எல்லாமே அப்படித்தான் இருக்கு. ஸோ அதை பத்தி சொல்லுங்களேன், அவருடைய குடும்பத்தை பத்தி.
ஆமா, அவரு ஆக்சுவலா இவரு தான் வந்து ரொம்ப செல்லம் எல்லாருக்கும்.
ம்.
பட் இவர் அவங்கள பாத்துக்கிற விதம் தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ஓ.
ஏன்னா இங்க ரொம்ப கடல் கடந்து ரொம்ப வருஷம் முன்னாடி இங்க வந்துட்டார்.
இங்கே வந்துட்டாங்க. ம்.
ஸோ கூடவே இருந்ததுல அந்த சைல்ட்ஹுட் டேஸ்ல தான் அவர் அவங்க கூட இருந்த டைம்லாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இங்கே வந்ததுக்கப்புறம் அவர் எப்போ மலேசியாவுக்கு போறாரோ அப்பதான் அவங்களெல்லாம் அவர் பார்க்க முடியும்.
ம். ம்.
பட் அங்க போயிட்டாருன்னா
ம்.
அதாவது அவருடைய ஒரு ஒரு பிரதர்ஸும் ஒரு ஒரு ஊர்ல அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
யாரையுமே பார்க்காம வர மாட்டார்.
ம். ம். ம்.
இதுக்குன்னே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஒரு ஊர்ல போய் ஒரு ஒருத்தர் கூடயும் 3-4 நாள் ஸ்டே பண்ணி அவங்களோட வெளியே கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஏதாவது வேணுமா, இங்க இருந்து கிளம்பும் போதே இவங்க இந்த அண்ணனுக்கு இதான் பிடிக்கும், அந்த அண்ணனுக்கு அதான் பிடிக்கும், இது இந்த அண்ணனுக்கு வாங்கிட்டு போகணும், அது அந்த அண்ணனுக்கு, அந்த அக்காவுக்கு இது வாங்கிட்டு போகணும்.
ஸ்டீவ். ம். ஓ. ம். ம்.
அக்கா மட்டும் இல்லை, பிள்ளைங்களுக்கும், அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு.
ம். ம். அதே போல அவங்க இங்க வந்தாலும். ம்.
அவங்க இங்க வந்தாங்கன்னா நீங்க வெளியே எங்கேயும் தங்க, அவங்க சொல்லுவாங்க நம்ம வெளியில தங்கிக்கிறோம் அப்படின்னாங்கன்னா, இல்ல இல்ல இங்கதான் தங்கணும், ஒரு மாசம் தங்குறதா இருந்தாலும் நம்ம வீட்டுல தான் தங்கணும், நம்ம வீட்டுல தான் சாப்பிடணும்.
ம். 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 ம்.
ஸோ அப்படி கவனிப்பாரு.
ம்.
லைக் அவங்க வந்து எந்த விதத்துலயும் அவங்களுக்கு மனசு, அந்த சொல்லுவாங்களே மனசு கோணாம நம்ம அவங்களை கவனிச்சுக்கணும்னு, அந்த அளவுக்கு கவனிப்பாரு.
ம்.
ரஜினி மட்டும் இல்ல. இப்ப நீங்க சொன்ன மாரி கமல்ல வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம்னா, அது அந்த காலத்துக்கான ஒரு குரலாவும் இருந்துச்சு.
ம். ஆமா. ம். ஆமா.
அதே போல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, சிவாஜி கணேசனுக்கு கிட்டத்தட்ட அவர் அடுத்த அடுத்த ஒரு செட்டுக்கு நடிக்க வரையில ஒரு குரல் இல்லாமயே இருந்துச்சு.
ம். கரெக்ட்.
அப்படி பொருந்தி போற ஒரு குரல், டிஎம்எஸ்ஸே மறக்கக்கூடிய ஒரு குரலா வந்து
பாட்டு.
சிவாஜி கணேசன் சாருக்கு வந்து அப்பா வந்து இருந்தாரு.
ஆமா.
ஸோ இது சிவாஜி ஏதாவது கூப்பிட்டு அவரை பத்தி எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கோஸ்ட் சிங்கர் வந்து கிடைச்சிருக்காப்ல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் லைக் டிஎம்எஸ் சாருக்கு அப்புறமா அவரு சிவாஜி சார்
ம். ம்.
ஃபீல் பண்ணது வந்து அப்பாவோட வாய்ஸ் தான் அவருக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு.
பிடிச்சு. ம். பொருந்தி போகுது.
ரொம்ப ஆப்ட். ஏன்னா அப்பா வந்து டிஎம்எஸ் சாருடைய பெரிய ஃபேன்.
ஓ!
ரொம்ப வெறித்தனமான ஃபேன்னே சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா அந்த டைம்ல அவர் பாடல்களை கேட்டுதான் அப்பா வளர்ந்தது.
ம்.
அந்த அவர் அந்த மலேசியால போட்ட அந்த மேடை நாடகங்கள்லாம் கூட நிறைய டிஎம்எஸ் சாருடைய பாடல்கள் பாடுறது, நிகழ்ச்சியிலையும் கூட நிறைய டிஎம்எஸ் சார் பாடுறது, அவருடைய சாங்ஸ் பாடுறது.
ம். ம். ம்.
ஸோ அவருக்கு அது ரொம்ப பிடிச்ச குரல். அது கரெக்டா அவருக்கு ஒரு பெரிய குடுப்பனையா சிவாஜி சாருக்கு பாடுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அது ரொம்ப பர்ஃபெக்டா பொருந்திருச்சு.
ம். ம்.
அந்த முதல் மரியாதை நீங்க சொன்ன ஒரு கூட்டு கிளியாக,
நிறையா. இப்ப ஒரு குறுக்கிளியாக. இப்ப ஜல்லிக்கட்டு படத்துலலாம் வந்து ஏரியில் ஒரு ஓடம் அப்படின்னு சிவாஜி பாடுற மாரியே இருக்கும் அந்த இது.
ஆமா, ஏரியில் ஒரு ஓடம். ஆமா, ஏன்னா இப்ப அதுதான் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி அந்த ஆர்டிஸ்ட்னா அது இவங்க இப்படிதான் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு மைண்ட்ல ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா?
ம். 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 ம்.
ஸோ அதை வச்சுக்கிட்டு பாடுறது.
ஓகே. ரஜினி சாருக்கு மிகப்பெரிய ஹிட்லாம் வந்து குடுத்திருக்காரு அப்பா.
ஆமா,
ஓப்பனிங் சாங்னாலே ஒரு காலகட்டத்துல அப்பாவுடைய பாடல் தான் வந்து தொடர்ந்து இருந்தது.
அப்பாவோட
நான்லாம் சின்ன வயசா இருக்கையில மாவீரன் படத்துல வர்ற அந்த வாங்கடா வாங்க அந்த பாட்டுலாம் அதெல்லாம் பாடிக்கிட்டே திரிவோம்.
வாங்கடா வண்டிக்கு பின்னால.
ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஈர்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு இதை ரஜினிக்கான ஒரு குரலா வந்து அப்பா பாடியிருக்காரு. ஸோ ரஜினி சாரோட அப்பாவுக்கான அந்த நட்பு அதை பத்தி சொல்லுங்களேன், பாடின விதங்கள் பத்தி.
ஆமா, இப்ப ரஜினி சாரே வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு டக்குன்னு உங்க மனசுக்கு, ஐ மீன் ராஜா சாருடைய சாங்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் என்ன உங்க மைண்டுக்கு வருதுன்னா முதல்ல பொதுவாக என் மனசு தங்கம் தான் சொல்லுவாரு.
ம். ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு வரையும் அந்த பாட்டை வந்து அடிச்சுக்கிறதுக்கு இன்னொரு ஃபோக் சாங் கிடையவே கிடையாது, அக்கார்டிங் டு மீ.
ம். ம். ரஜினினாலே அதான் ஞாபகம் வரும். ம்.
ஆமா, ரஜினி சார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பொதுவாக என் மனசு.
அதான். ம்.
அந்த மாதிரி நிறைய பாடல், என்னோட ராசி நல்ல ராசி, எக்கச்சக்கமா இருக்கு ரஜினி சார்.
ராசி. ம்.
மெலடியும் கூட அப்பா வந்து ரஜினி சாருக்கு வா வா வசந்தமே, ஒரு தங்க ரதத்தில், ஆகாய கங்கை, அந்த மாதிரி ரெண்டு விதமாவுமே ரஜினி சாருக்கு பாடியிருக்கிறாரு.
ம். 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 ம்.
அவங்களுடைய நட்பு வந்து எப்படின்னா அந்த மரியாதை கலந்த அந்த ஒரு நட்பு, அடிக்கடி தொடர்புல இல்லைனாலும் எங்கேயாவது பார்த்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தாலும் பேசிக்கிற அந்த ஒரு இது.
ம். ம். ம்.
அண்ட் அப்பா வந்து இந்த அருணாச்சலம் அந்த படத்துல, ஆமா, சிங்கம் ஒன்று புறப்பட்டதே பாட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க.
சிங்கம் ஒன்று புறப்பட்டது. ம்.
வந்துட்டு நைட்டு நம்மலாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்பாவுக்கு ஒரு கால் வருது. அவர் போய் எடுத்துனா ரஜினி சார் கால்ல இருக்கார்.
ம்.
லைக் அப்பாட்ட பேசணும் அப்படின்ட்டு. அப்ப அவர் சொன்ன விஷயம், இப்பதான் பாட்டு கேட்டேன் வாசு, எப்படி பாடியிருக்கீங்க நீங்க, எனக்கு கேட்டுட்டு எனக்கே ஒரு மாதிரி
ஆமா, அந்த பாட்டு உண்மையாவே ஒரு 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 நார்மலான குரல்லே இருக்காது.
ஆமா இருக்காது.
ரொம்ப ஹை பிட்ச்ல பாடியிருப்பாரு.
அதாவது எந்திரிச்சு ஏதாவது ஒண்ணு நம்ம இப்ப பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமோஷன், அப்படி ஒரு இமோஷன் வெளிப்படுத்திருப்பாரு அந்த சாங்.
ம். அடிச்சு ம். ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி நம்மள சேர்ந்து பாட தூண்டக்கூடிய, ஒரு சாமானியனையும் பாட தூண்டக்கூடிய ஒரு குரல் தான் அப்பாவுடையது.
ஆமா, கண்டிப்பா.
நிச்சயமா. இப்ப நட்புன்னு சொன்ன உடனே எனக்கு முக்கியமான ஒருத்தர் ஞாபகம் வர்றாரு, இசைஞானி இளையராஜா.
ம்.
ஸோ ரெண்டு பேருமே வந்து பிரிக்க முடியாது. ஸோ அப்படி ஒரு இசைனாலே எப்படி எஸ்பிபிக்கு ஒரு பங்கு இருக்கோ அது மாதிரி malaysia vasudevan சாருக்கும் இருக்கு.
ஆமா.
ஸோ இசைஞானி இளையராஜா, malaysia vasudevan இந்த காம்போ வந்து மிகப்பெரிய ஹிட் கொடுத்துருக்காங்க. ஒரு நீங்க இப்ப சொல்லையிலேயே இத்தனை பாடல் இருக்கு, இது மைண்டுக்குள்ள நிறைய பாடல்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு.
இத்தனை பாடல்கள். ஆமா. ஆமா.
ஸோ அத்தனை பாடல்கள் இவங்க கூட்டணியில வந்திருக்கு. இவங்க நட்பு எப்படி இருந்தது?
இவங்களுடைய நட்பு வந்து அந்த பாவலர் பிரதர்ஸ் அதுல அங்கிருந்து ஆரம்பிச்சது.
அங்கேயே ஆரம்பிச்சது, சினிமாவுக்கு முன்னாடியே.
ஆமா.
ம்.
அதுல வந்து எல்லாரும் ஒன்னா நிகழ்ச்சிகள் போறது, அங்கிருந்து நெருக்கமானவங்க தான் இவங்க எல்லாருமே.
ம். ம். ம்.
பட் அது தொடர்ந்து இருந்தது அந்த ஒரு அன்பு.
ம்.
அங்கேயும் கூட அந்த மரியாதை கலந்த அன்பு. ஏன்னா என்னதான் அவங்க வந்து இந்த இது ஒரு பிளேபேக் சிங்கரா உள்ள வர்றதுக்கு முன்னாடியே வந்து ராஜா சாருடைய நிகழ்ச்சிகள்லாம் அப்பா பாடிட்டு இருந்தாலும், அந்த பாடினதுக்கு அப்புறமும் இத்தனை ஆயிரம் பாடல்கள் ராஜா சாருடைய இசையிலே அப்பா பாடினதுக்கு அப்புறமும் அந்த மரியாதை வந்து எப்பயுமே அப்பா வந்து அவரு கொடுக்க மிஸ் பண்ணதே கிடையாது.
ம்.
ஏன்னா அவருடைய கடைசி நிகழ்ச்சி வரைக்குமே கூட அப்பா மென்ஷன் பண்ற முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இந்த மேடையில உங்க எல்லாம் முன்னாடி நான் இன்னார் malaysia vasudevan உங்களுக்கு தெரியுது, உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் மக்களுக்கும் என்ன தெரியுது அப்படின்னும் போது அதுக்கு ஒரே காரணம் இசைஞானி இளையராஜா தான் அப்படின்னு அவர் சொல்லாத மேடையே கிடையாது.
ம். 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 நிறைய பாடல்கள் வந்து ஐடென்டிட்டி கிரைசிஸ் மாதிரி. இப்ப நான் ரொம்ப நாளா வந்து பூந்தளிராட வந்து அப்பா தான் பாடியிருப்பாருன்னு நினைச்சேன். பார்த்தா அது எஸ்பிபி சார் பாடியிருக்காரு.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி இவர் பாட்டை அவர் பாடினதாவோ அவர் பாட்டை இவர் பாடினதாவோ நினைச்சு அந்த மாதிரி பேசினதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை உங்ககிட்ட அது மாதிரி அவரே ஷேர் பண்ணியிருக்காரா அந்த மாதிரியான விஷயங்கள்?
இல்ல, அவரு ஷேர் பண்ணது இல்ல.
ம்.
ஆனா நான் நிறைய நேரங்கள் இப்பவும் நான் அதை பார்ப்பேன். மாறி போட்டிருப்பாங்களும் கூட.
ம். ம்.
இவர் பாடின பாடல் வந்து அப்பா பாடினது, அப்பா பாடின பாடல் வந்து எஸ்பிபி சார் பாடினது, அந்த மாதிரி போடுவாங்க.
ம். ம்.
சில நேரம் நம்ம கேட்கும் போதே வந்து அது என்ன பாடல்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்.
நிறைய சாங்ஸ், பழைய சாங்ஸ் திடீர்னு எனக்கு புதுசா யாராவது ஷேர் பண்ணுவாங்க, இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களான்னு. யார் பாடியிருக்கானே சொல்ல மாட்டாங்க, இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களான்னு மட்டும் ஷேர் பண்ணுவாங்க. எனக்கு கேட்கும் போது அவ்வளோ டவுட் இருக்கும், இது அப்பா பாடியிருக்காரா இல்லை எஸ்பிபி சார், என்னது இது?
ம். <laughs>
ஏன்னா நிறைய இடங்கள்ல அந்த வாய்ஸ் கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி இருக்கும்.
மேட்ச் ஆகுற மாதிரி. ம்.
மேபி அந்த அந்த வார்த்தைக்கு அவங்க கொடுக்குற எக்ஸ்பிரஷன் ஒரே மாதிரி இருந்திருந்தா கூட அந்த டோன் வந்து சேமா இருந்திருக்கும் போல.
ம். ம். ம்.
அதனால எனக்கு நீங்க உங்களுக்கு தோணுன மாதிரி எனக்கு நிறைய பாடல்கள் அந்த மாதிரி தோணிருக்கு. இது இவங்க ரெண்டு பேர்ல யார் பாடியிருப்பா? நான் எங்க அம்மாட்ட கேட்பேன், யார்கிட்ட கேட்பேன். அப்புறம் தான் எனக்கு கிளாரிஃபை ஆகும், லைக் ஓ இது இவங்க பாடினது.
ம்.
பட் நிறைய இடங்கள்ல தெரிஞ்சும் கூட பேர் மாறி வந்துடும்.
ஓ!
மாறினா லைக் தப்பா போட்டுருவாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போட்டா நல்லா இருக்குமே.
தெரிஞ்சுக்கிட்டே போட்டோம். ஆமா.
ஏன்னா அந்தந்த கலைஞர்களுடைய இது கிரெடிட்ஸ் வந்து அவங்கவங்களுக்கு போகணும் இல்லையா? அது தெரியாம வந்துட்டா ஓகே. சில நேரம் அது கேர்லெஸ்ஸா வந்துருச்சுன்னா கஷ்டமா இருக்கும் எனக்கு.
ஓகே. இந்த குரலுக்காக, குரல் வளத்துக்காக அப்பா ஏதாவது இப்ப ஏன்னா ஜேசுதாஸ் சார் வந்து சுடுதண்ணி தான் குடிப்பேன் அப்படிங்கிற சில விஷயங்கள், ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு.
ஆமா.
அதுக்கு அப்படியே உல்டாவா எஸ்பிபி சார் இருப்பாரு. ஸோ எனக்கு அப்பெல்லாம் இவங்க இந்த பேட்டிகள்லாம் நான் பார்க்கையில எனக்கு தோன்ற, அனிச்சையா தோன்ற விஷயம், malaysia vasudevan சார் எப்படி அவருடைய குரலை வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாரு அப்படின்னு.
எங்க அப்பா ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டாரு.
ம்.
எங்களுக்கும் சாப்பிட கொடுக்க மாட்டாரு.
கொடுக்க மாட்டாரு.
<laughs> ஐஸ் வாட்டர் குடிக்க மாட்டாரு.
ம்.
ஹாட் வாட்டர் தான்.
ம்.
<clears throat> அதுதான் அவர் மெயின்டைன் பண்றது.
ம்.
ஜாஸ்தி பேச மாட்டாரு எங்க அப்பா.
ம். ம்.
இது வாய்ஸ்க்குன்னு கிடையாது, ஜென்ரலா அது வாய்ஸ்க்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லது.
ம். ம்.
நம்ம ரொம்ப பேசாம கொஞ்சம் காமாவே இருந்தோம்னா அந்த வாய்ஸ் ஸ்ட்ரெயின் ஆகாம இருக்கும்.
ம். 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 ம்.
So that's really good for the voice.
So நீங்க வந்து அப்பாவுடைய பாடல்கள் எதை வந்து தன்னிலை மறந்து நீங்க வந்து ஹம் பண்ணிட்டு இருப்பீங்க? இப்ப எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்களேன்.
தண்ணிலே கண்டிப்பா. அதான் ஆல்ரெடி நான் ஒரு பெரிய லிஸ்ட் சொன்னேன்ல, அது எல்லாமே நான் வந்து என்னை மறந்து அப்பப்ப பாடுறது தான்.
ம். ம்.
<clears throat> அது எல்லா பாட்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் பாடுனாலே நல்லா தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து வெட்டி வேறு வாசம் தான்.
ம்.
வெட்டி வேறு வாசம் வெடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் வெடல புள்ள நேசம், பூவுக்கு வாசம் உண்டு பூமிக்கும் வாசம் உண்டு, வேருக்கு வாசம் வந்ததுண்டோ மானே. இந்த பாட்டு.
ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில் ஆயிரம் சீர்கொண்டு வந்தேன் அம்மா, காதல் வேகம் அந்த சுகம் கண்டு கொள்ள கொஞ்சம் இங்கே வந்தால் என்னம்மா. இதே ஜானர்ல பாத்தீங்கன்னா இந்த பாட்டு மாதிரியே இருக்கும் அந்த இன்னொரு சாங். குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே வா மயிலே, ஒரு பூஞ்சோலை உனக்காகத்தான் பூத்தாடுதே வா.
பூங்குயிலே.
இந்த சாங் நிறைய தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி, ஆஹா யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே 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 பூக்கோலோ தரராரே தனரானானா தரத்தாராரே அடியம்மா முத்து முத்தா தந்தரரரரரி.
இந்த பாட்டு. கொட்டி.
இந்த மாதிரி சாங்ஸ்.
நிச்சயமா அப்பா வந்து இசையால அவருடைய குரலால எங்கும் நீக்கமற நம்ம கூட தான் வந்து இருக்காரு. என்னை மாதிரி டைஹார்ட் ஃபேன் மூலமா நிச்சயமா அது ஒவ்வொரு நாளும் அவருடைய பாடல்களை கேட்க கேட்க நம்ம கூடவே அவர் வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு உணர்வு வந்து இருக்கு. ஸோ எங்க கூட இன்னைக்கு வந்து மனம் திறந்து இந்த உறவு மொழிக்காக அப்பாவை பத்தி பல்வேறு விதமான விஷயங்கள், இது வரைக்கும் வெளியில கேள்விப்படாத விஷயங்கள், பொதுத்தளங்கள்ல கேள்விப்படாத விஷயங்களை வந்து சொன்னீங்க. வந்ததுக்கு ரொம்ப நன்றி. மனம் திறந்து பேசுனதுக்கு, குறிப்பா அப்பாவுடைய அந்த ஃபேவரேட் பாடல்களை வந்து பாடி காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கடைசியா ஒரு நேர் விருப்பம் என்னன்னா, நீங்க பாடின எஸ்பிபி சாரோட பாடின அந்த பாட்டை எனக்காக கொஞ்சம் பாடுங்க.
கண்டிப்பா. தனனனனானே நனனான, தன்னனனா தனனா தனனா, தனனனனானே நனனான, தன்னனனா தனனா தனனா நானானானா, தனே நானானா, தனே நானானா, தானானா. ஐயையோ நெஞ்சு அலையுதடி, ஆகாயம் இப்போ அலையுதடி, என் வீட்டில் மின்னல் பொழியுதடி, ஓ என் மேல் அனலா பொழியுதடி.
மகிழ்ச்சி மேம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. நானும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த முறை வந்து நிறைய இன்டர்வியூஸ்ல அப்பா பத்தி நான் ஷேர் பண்ணதுண்டு. பட் இங்க வந்து எனக்கு பிடிச்ச விஷயம் என்னவா இருந்ததுன்னா, கேள்விகள் வந்து ரொம்ப வித்தியாசமான கேள்விகளாகவும் ப்ரொஃபஷ்னலா இல்லாம அப்பா பத்தின அவருடைய இன்ட்ரெஸ்ட், அவருடைய நட்பு,
நட்பு.
அந்த மாதிரி கேள்விகள் வந்து எனக்கும் வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ அதனால அவ்வளோ அழகான கேள்விகள் என்கிட்ட கேட்டதுக்கு உங்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி மேம்.
Ananda Vikatan உங்களுக்கும் அந்த முழு டீமுக்கும் என்னுடைய நன்றிகள்.
உங்கள் தி லெஜண்ட் நியூஸ் சரவணா ஸ்டோர்ஸில் எப்போதும் விட இம்முறை இன்னும் பிரம்மாண்டமாய் அட்சய திருதியை ஆஃபர். தங்க நகைகள் பவுனுக்கு ரூபாய் 1000 வரை தள்ளுபடி. இந்த சலுகை மே 12 வரை மட்டுமே.